வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச கண்மை தகவல் கொடுத்துட்ருக்கோம், கொஞ்சம் ஊக்கம் கொடுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து மகாராஷ்டிராவில் 48 தொகுதிகள். சரி, ரைட்டு, இந்தியா கூட்டணி வந்து தொகுதி உடன்பாடு ஆயிடுச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ராஜ் தாக்கரேவை வச்சு இன்னைக்கு உத்தவ் தாக்கரே, அதாவது வந்து சிவசேனா அப்படிங்கிறதுடைய கோர் ஓட்டு, இந்துத்துவ ஓட்டை எடுக்கலான்னு பிஜேபி பிளான். அதற்காக என்ன பண்ணுறாங்கன்னா, உத்தவ் தாக்கரேவுடைய பெரியப்பா பையன், சித்தப்பா பையன் ராஜ் தாக்கரே, அவர் நவநிர்மான் சேனா வச்சுருந்தார். அவர் வந்து இன்னைக்கு பிஜேபிக்கு ஆதரவு. இது ஒரு பெரிய திருப்பமாக பார்க்கப்பட்டது. ஏன்னா உத்தவ் தாக்கரே இப்போ என்ன சொல்கிறாரு, எங்கள் அப்பா வந்து பால் தாக்கரே வந்து பிஜேபிக்கு நல்லது பண்ணார், ஆனால் பிஜேபி எங்களுக்கு துரோகம் செய்து விட்டது. இந்த பக்கம் ராஜ் தாக்கரே என்ன சொல்ல, இல்லை இல்லை எங்கள் பெரியப்பாவுக்கு வந்து பிஜேபி நல்லது தான் பண்ணிச்சுக்கிறாரு. அப்போ உத்தவ் தாக்கரே வந்து ராஜ் தாக்கரேவை எதுக்கணும். கண்ணை சந்த நேரத்தில் ராஜ் தாக்கரே கட்சியை உடைச்சிட்டாரு உத்தவ். சூப்பர் மூ. இதான் இப்போ இன்றைக்கி அரசியலில் பரபரப்பாக பேச. ஏன்னா எப்பயுமே உத்தவ் தாக்கரே வந்து அந்த மாதிரிலாம் வேலையெல்லாம் பண்ண மாட்டார், சைலண்ட்டாக இருந்து இவ்வளோ வேலையை பண்ணுறாரா? எப்படி ராஜ் தாக்கரே கட்சியை உடைச்சது? அங்கே இருக்கக்கூடிய ஜெனரல் செக்ரட்டரி ரித்திக் பாண்டே அவர் வெளியில் வந்து கடுமையான குற்றச்சாட்டு. அவர் மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய இளைஞரணி தலைவர் அவரும் வித்ரா, இன்னொரு இடத்துல இருக்கக்கூடிய மகளிர் அணி தலைவி வித்ரா, இப்படி தொடர்ச்சியாக வித்ரா. இதில் குறிப்பிட்ட விஷயம் என்னன்னா, 19ஆம் தேதி நம்மள மாதிரியே அங்கேயும் முதல் கட்ட ஃபேஸில் நடக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ராஜ் தாக்கரே கட்சியை உடைச்சி சத்தம் இல்லாமல் சாதித்து விட்டார் உத்தவ். பழி வாங்கிட்டாரு. ஏன்னா அம்பேத்கர், பிரகாஷ் அம்பேத்கர் அவர் வந்து 2 சீட்டு கொடுக்கலான்னு உத்தவ் நினச்சிருந்தார். அவரை உடைச்சது அமித்ஷா. அமித்ஷாவுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி கொடுத்துருக்காரு சத்தமே இல்லாமல். என்ன நடந்தது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். குறிப்பாக ஒரு விஷயம் என்னென்னா, மகாராஷ்டிரா அரசியல் வந்து மகாராஷ்டிரர்கள் எப்பயுமே அந்த மண்ணுக்குன்னு ஒரு அந்த ஒரு குணம் உண்டவர்கள். இன்னொன்று, இந்த கம்யூனிட்டி ரொம்ப ஆழமாக இருக்கும். இதில் நுட்பமாக பார்த்தீங்கன்னா ராஜ் தாக்கரே கட்சிங்கிறது உங்களுக்கு நவநிர்மாண் சேனா இன்றைக்கி மும்பையில் வந்து பால் தாக்கரே உத்தவ் தாக்கரேக்கு ஆதரவு கொடுத்துருச்சு. ஏற்கனவே நம்ம பிஜேபிக்கு ஆதரவு கொடுத்துருச்சு. பிஜேபிக்கு ஆதரவு கொடுத்த போது எல்லாரும் நினச்சாங்க என்னென்னா, ராஜ் தாக்கரேவை கொண்டு வந்து ஏக்நாத் ஷிண்டேவை அப்புறப்படுத்த போகிறாங்க அப்படி தான் நம்மளும் பேசணும். அது உண்மையும் கூட, முடிவாக தான் வரக்கூடிய தேர்தல் அப்படி தான் பண்ணுவாங்க. அப்படிங்கும்போது திடீர் திருப்பமாக இன்னைக்கு வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி என்ன பிரச்சாரம் பண்ணுறாங்கன்னா, இன்னும் தொகுதி பங்கீடு முடியல, என்ன பிரச்சாரம் பண்ணுறாங்கன்னா, பாருங்கள், இந்துத்துவா கொள்கையை விட்டு உத்தவ் தாக்கரே விலகிட்டாரு, முஸ்லீம்களுக்கு ஆதரவாக உள்ள காங்கிரஸ் கூட போயிட்டாரு அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை வச்சாங்க. அப்போ உத்தவ் தாக்கரே தரப்புலேருந்து எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, இல்லை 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 இல்லை, ராமருடைய ஸ்ட்ரெயிட்டான ரெப்ரசன்டேட்டிவ் இவர் நினைக்கிறார், இவரெல்லாம் இல்லை, இவர் போலி, இவர் வந்து ஏகப்பட்ட வேலை பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லி அவங்க அந்த மாட்டுக்கறி கீட்டுக்கறி எல்லாத்தையும் கலந்துக்கிட்டு அடிக்க ஆரம்பித்தாங்க.
அப்போ என்ன சிக்கல் வந்ததுன்னா, பிஜேபி என்ன பண்ணுச்சுன்னா, அமித்ஷா இதெல்லாம் கொஞ்சம் கரை தேர்ந்தவர். அவர் என்ன பண்ணார், ஷிண்டேவை காட்டி நம்ம வந்து உத்தவை அடிக்க முடியாது. ஏன்னா உத்தவ் தாக்கரேட்ட அசிஸ்டண்டாக இருந்தவர் ஷிண்டே. ஆனால் உத்தவ் தாக்கரேக்கு இணையாக இருக்கவர் அந்த குடும்பத்தை சேர்ந்தவர் ராஜ் தாக்கரே. அவரை கூப்பிடு. ஏங்க அவருக்கு அவ்வளோ ஆதரவு இல்லையே, பரவாயில்ல அவரை கூப்பிடு, விஷயம் இருக்குது. என்ன விஷயம்? அவர் என்ன சொல்கிறாரு, உத்தவ் தாக்கரே தப்பு பண்ணிட்டாரு, எங்கள் பெரியப்பாவுடைய கனவை நிறைவேற்றலை. இது உத்தவ் தாக்கரேக்கு ஒரு பெரிய அடி. என்னடா அது, தான் கண்ணை வச்சே தான் கையை வச்சே தன்னை கண்ணை குத்துறாங்க அப்படின்ட்டு என்ன அது மகாராஷ்டிரா பரபரப்பாக போயிட்டு இருக்கும்போது சத்தம் இல்லாமல் சில வேலைகளை இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காரு. குறிப்பாக ஷிண்டேவுடைய ஆதரவாளரான மிக மிக முக்கிய ஆதரவாளரான ஒருத்தர் போய் உத்தவ் தாக்கரே நம்ம இவரை வந்து ராஜ் தாக்கரேவை அண்மையில் சந்திச்சார். அப்போவே நம்ம சொன்னோம், இல்லை இல்லைங்க ஷிண்டேக்கு ஒரு செக் வைக்கிறாங்க அப்படின்ட்டு. ஆனால் ஷிண்டே என்ன நினச்சாரு, இல்லை இல்லை சரி பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு கணக்கு போட்டுட்டு இருந்தார். இன்னைக்கு கரெக்டாக ராஜ் தாக்கரேயோட உடைய கட்சியிலேருந்து ஒரு 5 பேர் முக்கியமான நிர்வாகிகள் விலகிட்டாங்க. இந்த ராஜ் தாக்கரே கட்சியை உடைச்சது கூட பிரச்சனை இல்லை, இங்கே தான் உத்தவ் தாக்கரேவுடைய மூளை. ஏன்னா வெளியில் வந்த செக்ரட்டரி இருக்கார்ல, அவர் பேர் ரித்திக் ஷிண்டே, ஷிண்டே சமூகத்தை சேர்ந்தவர். எந்த ஷிண்டேவை வச்சு, ஏக்நாத் ஷிண்டேவை வச்சு உத்தவ் தாக்கரேக்கு டஃப் கொடுத்தாங்களோ அதே மாதிரி ஒரு ஷிண்டேவை வச்சு இன்னைக்கு ராஜ் தாக்கரேக்கு மட்டும் அடி இல்லை, ஒட்டுமொத்த பிஜேபிக்கு அடி. இப்போ அந்த ஷிண்டே என்ன சொல்றாரு வெளியில வந்து, ரித்திக் ஷிண்டே அவர் தான் ஜெனரல் செக்ரட்டரி உத்தவ் ராஜ் தாக்கரேவோட கட்சி, பிஜேபியோட கூட்டணி கட்சி, உடையாதுன்னு சொன்னாங்களா, உடைச்சிட்டாங்க. என்ன சொல்றாரு தெரியுமா, 2014 2019 கழுவி கழுவி நம்ம ஊத்துனோமே மோடி அவர்களை, மோடி வந்தால் நாடு நாசமாக போயிடும் அப்படின்னு நம்ம சொன்னோமே. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, அதாவது வந்து பால் தாக்கரே அவர்கள் வந்து ரொம்ப நம்பினார் பிஜேபியை, ஆனால் பால் தாக்கரேவை ஏமாத்திய கட்சி பிஜேபி நம்ம சொல்லியிருக்கோம். இங்கே தான் பாயிண்ட். இதை யார் சொல்கிறா? ராஜ் தாக்கரே கூட இருக்கவர் சொல்கிறார், பால் தாக்கரேவுக்கு துரோகம் செய்தது பிஜேபி. ஏன்னா நாங்கள் ரொம்ப இந்துத்துவாவை பிடிச்சோம், ஆனால் வாஜ்பாய் இருக்கும்போது வந்து ஒரு 5 வருஷம் வந்து ஐயா பால் தாக்கரே அவர்கள் வந்து ஓட்டு போடாமல் பண்ணாங்க, அப்போ கூட குரல் கொடுக்கல பிஜேபி அப்படின்ட்டு ராஜ் தாக்கரே ஏன் சொன்னாருன்னா, உத்தவும் பிஜேபியும் ஒன்றா இருந்தாங்க, அப்போ அது எடுபடலை. இப்படிப்பட்ட சூழ்நிலை இவர் வெளியில் வந்து என்ன சொல்கிறாரு, ராஜ் தாக்கரேவை வந்து திட்டுறாரு, என்னங்க நீங்கள் தான் அப்படி சொன்னீங்க பிஜேபி பற்றி, இப்போ நீங்களே போயிட்டீங்களே பிஜேபி வந்து மோசமான கட்சி அப்படின்னு சொன்ன உடனே இன்னைக்கு ராஜ் தாக்கரேக்கு பெரிய அதிர்ச்சி. ஏன்னா ஒழுங்காக அவர் ஏதோ ஒரு கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டிகிட்டு இருந்தார். இந்த சுங்கசாவடி அடித்து நொறுக்கிறது, மராட்டியர்கள் மராட்டியதாக இருக்கிறதுன்னு சொல்லிட்டு எல்லா ஊர்லேயும் கேடரை வச்சுக்கிட்டு ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருந்தார். இன்னைக்கு அவரோட இடத்துல இருக்க ஒரு 4 பேரை தூக்குனதன் விளைவாக இன்னைக்கு அரசியலை பொறுத்த வரைக்கும் அந்த 4 பேரும் இவர் ரொம்ப மோசமான ஆள், இவர் ரொம்ப மட்டமான ஆளுன்னு சொல்லல. ராஜ் தாக்கரே உயர்ந்தவர் தான், ஆனால் அவருடைய கொள்கைகள் தப்பாக இருக்கே, நேற்று வரைக்கும் நீங்கள் பிஜேபி திட்டீங்களே, இப்போ என்ன ஆதரவு, அது நிபந்தனையாற்ற ஆதரவு ஏன் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்க போகும்போது இப்போ தான் யோசிக்கிறாங்க, என்னடா அது சைலண்ட்டாக உத்தவ் தாக்கரே இருக்கார், எப்படி ஏகப்பட்ட வேலையை பண்ணுறாருங்க போது இல்லைங்க, நம்ம உத்தவ் தாக்கரேயுடைய பையன் இப்போ எம்எல்ஏவாக இருக்கார், அவர் ஏற்கனவே இவங்ககிட்டலாம் ஒரு ரவுண்டு பேசிட்டாரு. எந்த சிண்டேவை வச்சு எங்களை அடிச்சியோ அதே சிண்டே கம்யூனிட்டி வச்சு ஒன்று அடிக்கிற அடிச்சிட்டாங்க. இப்போ என்ன, இப்போ ஏக்நாத் ஷிண்டே போயிட்டு நாளைக்கு வந்து மக்கள்கிட்ட அவங்க சமூக மக்கள்கிட்ட ஏற்கனவே இது பண்ணிகிட்டு இருக்காரு. ஷிண்டே மக்களே பாருங்கள், நம்மளை வந்து இந்த மாதிரி வந்து உத்தவ் தாக்கரே வந்து மதிக்க மாட்டுறாரு அப்படின்னு சொன்னால் அதே ஷிண்டே கம்யூனிட்டியை சேர்ந்தவர் இல்லை உத்தவ் தாக்கரே சூப்பரான ஆள், எங்களெல்லாம் வாழ வைக்கிறாரு. அதாவது மகாராஷ்டிரா அரசியலை உற்று நோக்கிறவங்களுக்கு தெரியும், இன்றைக்கி மகாராஷ்டிரா அரசியலில் முக்கியமான விஷயம் என்னென்னா இந்த வேலையின்மை எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மிக மிக முக்கியமான விஷயம் உத்தவ் தாக்கரே, அதாவது பால் தாக்கரே பையனுக்கு ஒரு பெரிய துரோகம் இழைச்சிட்டாங்க. அவர் கூட இருந்தவரையே வச்சு அவரை கார்னர் பண்ணிட்டாங்க, அசிங்கப்படுத்திட்டாங்கப்பா அப்படிங்கிற இமேஜ் இருந்தது. அப்படி இப்படின்னு பார்த்தா கடைசியில் சரத்பவார் அவருடைய குடும்பத்தையே உடைச்சிட்டானுங்க அவனுங்க. இந்த குடும்பத்தை தான் உடைச்சாங்க, இந்த குடும்பத்தை தான், என்னங்க எல்லா குடும்பத்தையும் உடைக்கிறது தான் மோடி உடைய வேலையா? இவருக்கு தான் குடும்பம் இல்லை, அதுக்காக எல்லா குடும்பத்தையும் உடைக்கிறதா? இப்படி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கும்போது இதை பிஜேபியால் எதிர்கொள்ள முடியல. அவங்க என்ன நினச்சாங்க, என்னடா அது குடும்பம் குடும்பம் குடும்பங்கிறாங்களா, ரைட்டு. அப்போ இவங்க குடும்பத்திலிருந்தே, உத்தவ் குடும்பத்திலிருந்தே இன்னொருத்தரை தூக்கி அதுக்கு நம்ம செக் வைப்போம், நாங்கள்லாம் சரியாக தான் பண்ணுறோன்னு சொல்ல போவ ராஜ் தாக்கரே கூட இருக்கவங்களாம் கழுவி கழுவி ஊற்றின உடனே இப்போ பிஜேபி திணறுது. இப்போ அமித்ஷாக்கு போகும்போது இப்போ என்னென்னா தெரியும், அமித்ஷா வந்து தமிழ்நாட்டுக்கு வராரு. முதல் ஃபேஸ் நடக்குது, ஃபஸ்ட்டு ஃபேஸ் எலெக்ஷன் நடக்கிற நேரத்தில் இப்போ இவங்கெல்லாம் ராஜ் தாக்கரே ஆளுங்கெல்லாம் வெளில வந்து பிஜேபி கூட்டணி கட்சி அவங்கெல்லாம் வெளியில் வந்து ஏன் கூட்டணி கட்சி கூட 2-3 தடவை அழுத்தி சொல்கிறோம்னா, அமித்ஷா ராஜ் தாக்கரே 2 பேர் மீட்டிங் முடிஞ்ச உடனே அங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் பிட்னாவி சொன்ன வார்த்தை, இப்போ இருக்க துணை முதல்வர் சொன்ன வார்த்தை, வந்துவிட்டது எங்களுக்கு ராஜபலம், ஏன்னா பால் தாக்கரே குடும்பத்தில் இருக்கவருடைய ஆசி எங்களுக்கு கிடைத்து விட்டது, அந்த கட்சியே எங்கள் கூட இருக்குதுனாரு. கட்சியில் இருக்கவங்க தான் உங்களை தான் ரொம்ப மோசமாக திட்டுறாங்களே, இது எப்படிப்பட்ட விளைவுகளை ஏற்படுத்தும்? இன்னும் குறிப்பாக சொல்கிறீங்கன்னா மும்பையில் இருக்கக்கூடிய ஸ்லம் ஏரியா, அந்த ஏரியாலாம் இவங்களுடைய ஆதிக்கம் அதிகம். இப்போ நம்ம சொன்ன கேடரோட ஆதிக்கம் அதிகம். இவங்க தான் அந்த கட்சியே மொத்தமாக அந்த 5 பேர் வந்துட்டாங்க. இன்னொன்று ஜெனரல் செக்ரட்டரி, அதில் இருக்கக்கூடிய இளைஞரணி, 2 தான் மிக மிக முக்கியம், 2 பேருமே வந்துட்டாங்க. இப்போ என்ன ஆகும், ஒவ்வொரு நாளும் இந்தியா கூட்டணி பலம் பெற்றுட்டு இருக்கிறதுங்கிறது இது ஒரு சின்ன சாம்பிள். இன்னொன்று, இப்போ தேசிய அரசியலையோ இல்லை மாநில அரசியலையோ நம்ம எப்படி பார்க்கணும்னா, ஒரு மாநிலத்தில் பிஜேபி ஃபுல்லாக அடிச்சுட்டு வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ராஜ் தாக்கரேட்டிருந்து யாரும் வெளியில் வந்திருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு நல்லாவே தெரியும் ராஜ் தாக்கரே வேலைக்கு ஆக மாட்டார், பிஜேபியும் வேலைக்கு ஆக மாட்டேங்குது. இப்போ போய் தேவையில்லாமல் அங்கே போய் இருந்தால் இருக்கிறதும் போயிடும். அழகாக ஜெயிக்கிற கூட்டணிக்கு வருவோம். அழகாக ஜெயிக்கிற கூட்டணிக்கு வந்துட்டாங்களா? பணம், அதிகாரம் எல்லாம் பதவியில் இருக்கார், பிஜேபி பதவி கவர்மெண்ட் நடக்குது, மேலேயும் சென்ட்ரல்லையும் பதவியில் இருக்காங்க. ராஜ் தாக்கரே போய் இணையிறாருங்கும் போது எல்லாரும் ஒட்டுமொத்தமாக ஆதரவு தெரிவிப்பாங்கன்னு தான் நினச்சாங்க. ஆனால் அங்கே இருக்க ஒருத்தரையே தூக்குனதன் விளைவாக பிஜேபிக்கு முடிவு கட்ட தயாராகிவிட்டார். இப்போ என்ன மக்கள் யோசிப்பாங்க இவங்கெல்லாம் சொல்கிறத வச்சு, என்னையா முதல்ல உத்தவ் தாக்கரே கட்சி வந்து ஆளை இழுத்த, ரைட், அஜித் பவார் சரத்பவார்ட்டிருந்து குடும்ப உறுப்பினரே இழுத்த தப்பு. சரி, உத்தவ் தாக்கரேக்கு குடும்ப உறுப்பினராவது இழுக்காமல் இருந்தேன்னு பார்த்தா அவங்ககிட்ட குடும்பத்தையும் பிரச்சனை உண்டு. அப்போ குடும்பத்தை உடைக்கிறது தான் உன் நோக்கமா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் ஏகப்பட்ட விஷயங்கள் இன்றைக்கி சமூக ஊடகங்கள்லாம் பிரித்து எழுது எழுது பயங்கரமாக எழுதுறாங்க. உங்கள் கொள்கை என்ன? குஜராத்லேருந்து வந்து கட்சி இங்கே இருக்கக்கூடிய குடும்பத்தெல்லாம் உடைக்கிறது தான் உங்கள் நோக்கமான்ட்டு. இப்போ மராத்தா, இந்த மராத்தா இடஒதுக்கீடு, அந்த மராத்தா இடஒதுக்கீடின் தலைவர் அவர் போய் அநேகமாக நாளைக்கு நாளை மறுநாள் சரத்பவார் போய் பார்க்க போகிறார். 31% அவங்ககிட்ட ஓட்டு இருக்குது. இந்த 4 நாளில் 7 நாளா 7 நாள், அடுத்த வெள்ளிக்கிழமை ஆக்ஷன் 7 நாளில் பயங்கரமாக களம் மாறுது அப்படிங்கிறது தெரியுது. இன்னொன்று, இப்போ இந்த ஏப்ரல் 19 நடக்கக்கூடிய இந்த முதல் கட்ட தேர்தல், அதில் வந்து மகாராஷ்டிரா ஒரு சில தொகுதிகள் நடக்குது. அதில் இப்போ நம்ம 4 பேர் 5 பேர் விளையாடுனாங்கல்ல, அதில் 2 பேர் தொகுதி வருது. இதுதான் இப்போ பிஜேபிக்கு ஒரு கவலை. என்னன்னாங்க, இந்தால சேர்த்து விட்டு முதலமைச்சராகலான்னு பார்த்தா அவங்க கட்சியிலேருந்தே 10 பேர் இருந்து நம்மளை மோசங்கிறான். இப்போ ராஜ் தாக்கரே என்ன பதில் சொல்லுவார்? இவங்க கேட்குற கேள்விக்கு என்ன பதில் சொல்லுவார்? யோ, நீ தான் ஏன் ரொம்ப கழுவி கழுவி ஊற்றுனா திடீர்னு என்னையா போய் கேட்டாங்கன்னா இவங்க என்ன பதில் சொல்லுவார்? இப்படிப்பட்ட சூழ்நிலையில் டபுள் கேம் ட்ரிபிள் கேமில் பயங்கர கேம். ஒன்று, ஏக்நாத் ஷிண்டே, இப்போ இருக்கக்கூடிய ஏக்நாத் ஷிண்டேட்டு இருக்கக்கூடிய முக்கியமான ஒருத்தர் 10 நாளைக்கு முன்னாடி போய் ராஜ் தாக்கரே பார்க்குறாரு. அப்போ நல்லாவே தெரியுது உத்தவ் தாக்கரேக்கு நம்மளை ஒரு வழி பண்ண போகிறாங்க, ராஜ் தாக்கரே கூப்பிட்டு வந்து நம்மளை வழி பண்ண போகிறாங்க, ராஜ் தாக்கரே கட்சியை உடைக்கலாம் நம்ம இருக்க முடியாது. இது ஒரு மெகா திட்டம்ங்கிறாங்க. இதுக்கு சரத்பவாரும் உடந்த, ராகுலும் உடந்த, ஏகப்பட்ட பேர் பண்ணி இன்னைக்கு ராஜ் தாக்கரேவை உட்கார வச்சுட்டாங்க. அவர் அதான் ராஜ் தாக்கரே ஆளுங்க சொல்கிறாங்களாம், ஒழுங்காவது இருந்திருக்கலாம், தேவையில்லாமல் உள்ளதும் போயிடுச்சு. இது தெரிஞ்சோன்னு நமக்கு வேண்டிப்பட்ட மும்பையில் இருக்கிற ஒருத்தர் கேட்ட என்னங்க இந்த மாதிரின்ட்டு, ராஜ் தாக்கரே அப்படிங்கிற ஒருத்தர் சேர்ந்தது எந்த விதத்தில் பிஜேபிக்கு பலனா, பெரிய ஆதரவாளர்கள் மக்கள் அவங்ககிட்ட இல்லை. ஆனால் இவர் இது ராஜ் தாக்கரே பால் தாக்கரேவுடைய கொள்கையிலிருந்து உத்தவ் விலகி போயிட்டாரு அப்படின்னு சொன்னால் அது மக்கள்கிட்ட எடுபடுங்க. ஏன்னா குடும்பங்க என்ன இருந்தாலும் ஒரு குடும்ப உறுப்பினர் சொல்லும்போது எடுபடுங்க. அது வந்து பிஜேபி ஏதோ ஒன்று நினச்சி ஏதோ ஒன்று மாறிடுச்சு அப்படிங்கிறாங்க. நம்ம மொத்தமாக சொல்கிறது என்னென்னா, ஏற்கனவே உத்தவுக்கு என்ன கோபம்னா, ஒழுங்காக ஒரு கூட்டணியெல்லாம் மெயின்டைன் பண்ணி நான் 21 சீட் நிற்கிறேன், அதில் 2 சீட்டு பிரகாஷ் அம்பேத்கர் கொடுக்குறேன், தலித் ஓட்டை உள்ளே நுழைக்கலாம்னு சொல்லும்போது டக்குன்னு இவர் நட்டா அங்கேருந்து வந்து இல்லை இல்லை நான் வந்து பிரகாஷ் அம்பேத்கரை பார்க்குறேன்னு முதல் தடவை அவர் தான் ஆரம்பித்தார். உடனே பிரகாஷ் அம்பேத்கர் இல்லை இல்லை நான்லாம் பார்க்கல, நான் உத்தவ் கூட தான் இருப்பேன், இந்தியா கூட்டணி தான் இருப்பேன்னு சொன்னார். ஏன்னா பார்கெயின் பண்ணுறதுக்கு வேணும்னே நான் பார்க்க வரேன்னு சொல்கிறது, பிஜேபி என்ன கூப்பிடுதுன்னு அவர் சீட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வேலையை பண்ணார். உத்தவ் தாக்கரே விட்டார், நீங்கள் போகிறதுனா போய்க்கோங்கன்ட்டார். பிஜேபியும் அவருக்கு அவர் 4-5 சீட் கேட்குறாரு, கொடுக்கல, தனியாக நிற்கிறார். தனியாக நிற்க சொல்கிறதே பிஜேபியோட ஐடியா தான். அவங்க என்ன நினைக்கிறாங்க, தலித் ஓட்டு வந்துடக்கூடாது, இப்படி பலவிதமான விஷயங்கள் பண்ணுறீங்க. ஒன்றே ஒன்று தாங்க, உங்கள்கிட்ட அதிகாரம் இருக்கும்போது நிறைய பேர் வருவாங்க. நிறைய பேர் ஒரு கட்சிக்கு வந்தாவே பிரச்சனை தான், லோடு தாங்காதுங்க. ஒரு லெவலுக்கு இவ்வளோ தான் நீங்கள் ஏற்றணும். இப்போ என்னாச்சு, ஏக்நாத் ஷிண்டே, அதாவது உத்தவ் தாக்கரேவை பிடிக்காது, ஆனால் அங்கேருந்து வர ஏக்நாத் ஷிண்டே உங்களுக்கு பிடிக்கும். காங்கிரஸை பிடிக்காது, அங்கேருந்து வர அசோக் சவானை பிடிக்கும். அஜித் பவாரை, சரத்பவார் உங்களுக்கு பிடிக்காது, அங்கேருந்து அஜித் பவாரை பிடிக்கும், பிரபு பட்டேலை பிடிக்கும், எல்லாத்தையும் உள்ளே இழுப்பீங்க. இப்படி எல்லாத்தையும் இழுத்து இழுத்து இழுத்தினா இங்கே இருக்கவனுக்கும் அவனுக்கும் பிரச்சனை வரும். இந்த எலெக்ஷன் இதுதான். நீங்கள் வேணால் பாருங்களேன், வெளியிலேருந்து வந்தால் கிட்டத்தட்ட 70-80 பேருக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க. அப்போ லோக்கலில் இருக்கவன் என்ன ஆகும்? இதே பஞ்சாயத்து தான் இங்கே கர்நாடகாவில். இன்றைக்கி எடியூரப்பா பையனை எடுத்து ஈஸ்வரப்பா நிற்கிறது உறுதியாயிடுச்சு. அது ஏற்கனவே லிங்காயத்து மடாதிபதிகள் அவங்க வேறு நிற்கிறாங்க. ஏற்கனவே அங்கே பார்த்தீங்கன்னா ரூபாலா அந்த அந்த ஒன்றிய அமைச்சர் பேசுறதுனால அது ஒரு உத்தர ராஜபுத்திர சமூகத்தினர் அது ஒரு பெரிய. இப்படி டோட்டலாக இந்தியா முழுக்க பாருங்கள். இது மகாராஷ்டிரா ஒரு சாம்பிள். ஏன் மகாராஷ்டிரா முக்கியம்னா 48 சீட்டுங்க. போன தடவை அடித்து தூக்குனது பிஜேபி. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இந்த தடவை 10க்கு கீழே தான் பிஜேபி. இந்த மேட்டர்னால இன்னும் பிஜேபியோட இமேஜ் போயிடுச்சு அப்படிங்கிறது அங்கேருந்து வர தகவல். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.